வணக்கம். நீங்கள் இணைந்திருப்பது வெற்றி டிவியின் லஞ்ச் பிரேக் செய்திகளுடன். செய்திகள் வாசிப்பவர் கஜிதா திருநாவுக்கரசு. ஸ்ரீலங்கா சுதந்திர கட்சி தலைமையிலான ஐக்கிய மக்கள் கூட்டணி இணைந்து எதிர்வரும் உள்ளூராட்சி மன்ற தேர்தலில் கதிரை சின்னத்தில் போட்டியிடவுள்ளதாக அறிவித்துள்ளது. தற்போது நாடளாவிய ரீதியில் உள்ள அனைத்து உள்ளூராட்சி நிறுவனங்களுக்கும் தனது கட்சி வேட்பாளர்களை தயாரித்துள்ளதாக ஐக்கிய மக்கள் கூட்டணியின் பொதுச் செயலாளர் லசந்த அழகியவண்ண தெரிவித்துள்ளார். இலங்கை மின்சார சபை கடந்த ஜனவரி மாதம் நாட்டின் மின்சார கட்டணத்தை திருத்த நடவடிக்கை மேற்கொண்டுள்ளதாகவும் அந்த திருத்தத்துடன் மின்சாரம் உற்பத்தி செய்வதற்கான செலவு புதிய கட்டணத்தால் ஈடுகட்டப்படாது என்று சர்வதேச நாணய நிதியம் மதிப்பிட்டுள்ளதாக இலங்கைக்கான சர்வதேச நாணய நிதியத்தின் சார்பில் சிரேஷ்ட தூதுக்குழு பிரதானி பீட்டர் ஃப்ரூவர் தெரிவித்துள்ளார். எதிர்காலத்தை பார்க்கும் போது புதிய கட்டணத்தின் கீழ் இலங்கை மின்சார சபை எதிர்கொள்ளும் இழப்புகளை தடுக்க முடியாது என்பது தெளிவாகிறது என்றும் அவர் கூறியுள்ளார். இதன் விளைவாக இலங்கை மின்சார சபையின் கடன்கள் மீண்டும் குவியும் அபாயம் இருப்பதாகவும் அதனால் இலங்கை மின்சார சபை மீண்டும் அரசாங்கத்திற்கு சுமையாக மாறும் என்றும் அவர் கூறியுள்ளார். இலங்கை மின்சார சபை அரசாங்கத்திற்கு எவ்வளவு சுமையாக இருக்கும் என்பது அனைவருக்கும் அனுபவம் உள்ளதால் வரவிருக்கும் மின்சார கட்டண திருத்தத்தில் செலவு ஈடுகட்டும் மின்சார விலையை மீண்டும் நிர்ணயிப்பது அவசியம் என்றும் அவர் சுட்டிக்காட்டியுள்ளார். மேலதிக நேர கொடுப்பனவு குறைக்கப்பட்டமைக்கு எதிர்ப்பு தெரிவித்து நாளை தினம் காலை 10 மணி முதல் 3 மணத்தியாலங்களுக்கு பணி புறக்கணிப்பில் ஈடுபடுவதற்கு அரசு தாதிய உத்தியோகத்தர்கள் சங்கம் தீர்மானித்துள்ளது. கொழும்பில் இடம்பெற்ற ஊடக சந்திப்பில் இதனை தெரிவித்து அந்த சங்கத்தின் ஒருங்கிணைப்பாளர் சமன் ரத்னபிரிய குறித்த காலப்பகுதியினுள் சகல வைத்தியசாலைகளுக்கு முன்பாக தங்களது சங்கத்தினர் ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட உள்ளதாக தெரிவித்துள்ளார். வைத்தியர்களுடனான கலந்துரையாடலிலும் அவர்கள் கோரிய கொடுப்பனவை வழங்குவதற்கான நடவடிக்கை எடுப்பதற்கு அரசாங்கம் தவறியுள்ளதாக அறிய முடிகிறது. எனவே தங்களுக்கு நியாயமான கொடுப்பனவுகள் வழங்கப்பட வேண்டும் என கோரி நாளை தினம் 3 மணி நேர பணி புறக்கணிப்பை முன்னெடுப்பதற்கு தீர்மானித்துள்ளதாக அரசு தாதிய உத்தியோகத்தர்கள் சங்கத்தின் ஒருங்கிணைப்பாளர் சமன் ரத்னபிரிய தெரிவித்துள்ளார். சட்டவிரோதமாக நாட்டிற்கு கொண்டுவர முற்பட்ட குஷ்ரக போதைப் பொருளுடன் நபர் ஒருவர் கட்டுநாயக்க விமான நிலையத்தில் கைது செய்யப்பட்டுள்ளார். சுமார் 52 மில்லியன் ரூபாய் மதிப்புள்ள குஷ்ரக போதைப் பொருளை இவ்வாறு கைப்பற்றப்பட்டுள்ளது. பெட்ரோலிய கூட்டுத்தாபனத்தால் அறிமுகப்படுத்தப்பட்டுள்ள எரிபொருள் விநியோகஸ்தர்களுக்கான புதிய கழிவுத் தொகைக்கு எரிபொருள் விநியோகஸ்தர்கள் இணக்கம் தெரிவித்துள்ள நிலையில் எதிர்வரும் 2 வாரங்களுக்கு புதிய கழிவுத் தொகையின் அடிப்படையில் எரிபொருள் விநியோக நடவடிக்கைகள் இடம்பெறும் என்று எரிபொருள் கூட்டுத்தாபன தலைவர் DA Rajakaruna தெரிவித்துள்ளார். இது தொடர்பில் பெட்ரோலிய கூட்டுத்தாபனத்துக்கும் எரிபொருள் விநியோகஸ்தர்களுக்கும் இடையில் இடம்பெற்ற பேச்சுவார்த்தையின் போதே இணக்கம் ஏற்பட்டுள்ளது. 2 வாரத்தின் பின்னர் மீண்டும் எதிர்வரும் 18ஆம் தேதி எரிபொருள் விநியோகஸ்தர்களை சந்தித்து இந்த புதிய முறையில் உள்ள பிரச்சினைகளை கலந்தாலோசிக்க எதிர்பார்த்துள்ளதாகவும் அந்த பேச்சுவார்த்தைகளின் அடிப்படையில் மேற்கொள்ள வேண்டிய மாற்றங்கள் குறித்தும் அதன்போது கவனம் செலுத்தப்படும் என்று அவர் சுட்டிக்காட்டியுள்ளார். உடலை வெள்ளையாக்குவதற்கு பயன்படுத்தப்படும் விட்டமின் அடங்கிய டின்னில் அடைக்கப்பட்ட பால்மாவுடன் பெண்ணொருவர் உட்பட இருவர் கட்டுநாயக்க விமான நிலையத்தில் கைது செய்யப்பட்டுள்ளனர். மலேசியாவின் கோலாலம்பூரில் இருந்து சட்டவிரோதமான முறையில் 179 டின்னில் அடைக்கப்பட்ட பால்மா இலங்கைக்கு கொண்டு வரப்பட்டுள்ளன. சட்டவிரோதமாக கொண்டுவரப்பட்ட டின்னில் அடைக்கப்பட்ட பால்மா 18 லட்சம் ரூபாய் பெறுமதியானது என தெரிவிக்கப்படுகிறது. சம்பவம் தொடர்பில் கைது செய்யப்பட்ட பெண் கொட்டாஞ்சேனை பகுதியைச் சேர்ந்தவர் எனவும் மற்ற நபர் நீர்கொழும்பு பகுதியைச் சேர்ந்தவர் எனவும் சுங்க திணைக்களம் தெரிவித்துள்ளது. ஆசிரியர் பற்றாக்குறையை தீர்ப்பது தொடர்பில் அரசாங்கம் முறையான தீர்மானம் எதனையும் முன்வைக்கவில்லை என இலங்கை ஆசிரியர் சங்கத்தின் பொதுச் செயலாளர் யோசப் ஸ்டாலின் குற்றம் சுமத்தியுள்ளார். யாழ்ப்பாணம் வடமராட்சி ஊடக இல்லத்தில் நேற்றைய தினம் நடைபெற்ற செய்தியாளர் சந்திப்பில் கலந்து கொண்டு அவர் இதனை குறிப்பிட்டுள்ளார். நாடளாவிய ரீதியில் 30,000 ஆசிரியர்களுக்கு பற்றாக்குறை நிலவுகின்ற நிலையில் அரசு துறையில் 30,000 பேரை மாத்திரம் ஆட்சேர்ப்பு செய்வதற்கு அரசாங்கம் நடவடிக்கை எடுத்துள்ளது எனவும் அவர் சுட்டிக்காட்டியுள்ளார். அதே நேரம் வடமாகாணத்தில் உள்ள கஷ்ட பிரதேச பாடசாலைகளில் கற்பிக்கும் ஆசிரியர்கள் இடமாற்ற விடயத்தில் சிக்கல்களை எதிர்கொண்டுள்ளதாகவும் இலங்கை ஆசிரியர் சங்கத்தின் பொதுச் செயலாளர் யோசப் ஸ்டாலின் தெரிவித்துள்ளார்.
யாழ்ப்பாணம் அரியாலை பகுதியில் உள்ள சித்துப்பாத்தி இந்து மயானத்தில் மனித எலும்புகள் கண்டுபிடிக்கப்பட்ட பகுதிக்கு போலீஸ் பாதுகாப்புக்கு மேலதிகமான கண்காணிப்பு பணிக்கு மயான அபிவிருத்தி குழு உறுப்பினர்கள் ஐவரை நியமிக்க நீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது. அரியாலை சித்துப்பாத்தி இந்து மயானத்தில் மனித எலும்புக்கூட்டு எச்சங்கள் மீட்கப்பட்டமை தொடர்பான வழக்கினுடைய கலந்தாய்வு யாழ்ப்பாணம் நீதிமன்ற நீதவான் தலைமையில் நேற்றைய தினம் நடைபெற்றுள்ளது. குறித்த கலந்துரையாடலில் காணாமல் ஆக்கப்பட்டோர் சார்பிலும் முறைப்பாட்டாளர் சார்பிலும் சட்டத்தரணிகளும் நல்லூர் பிரதேச செயலக உத்தியோகத்தர்கள், மயான அபிவிருத்தி குழு உறுப்பினர்கள் உள்ளிட்ட துறைசார் அதிகாரிகள் கலந்து கொண்டனர். போக்குவரத்து விபத்துகளை குறைக்கும் வகையில் நவீன தொழில்நுட்பத்துடன் கூடிய 30 வேக துப்பாக்கி கருவிகள் காவல்துறைக்கு கிடைத்துள்ளன. இரவு நேரங்களில் பயன்படுத்தக்கூடிய இந்த கருவியின் மூலம் 200 மீட்டர் தூரத்திலிருந்தும் காரை பிடிக்க முடியும் என போக்குவரத்து கட்டுப்பாட்டு மற்றும் சாலை பாதுகாப்பு மூத்த காவல்துறை கண்காணிப்பாளர் மனோஜ் ரணவாலா தெரிவித்துள்ளார். மேலும் காரை ஓட்டிய வேகம், ஓட்டும் நபரின் புகைப்படம், வாகனத்தின் எண் உள்ளிட்ட பல தகவல்களையும் இதன் மூலம் பெற முடியும் என தெரிவிக்கப்படுகிறது. ரத்தினபுரி பலாங்கொடை பிரதேசத்தில் தந்தையால் தாக்கப்பட்டு மகன் காயமடைந்துள்ளதாக பலாங்கொடை போலீசார் தெரிவித்துள்ளனர். இந்த சம்பவம் நேற்றைய தினம் மாலை இடம்பெற்றுள்ளது. பல்கலைக்கழகத்தில் கல்வி கற்கும் 23 வயதுடைய மகனே இவ்வாறு காயமடைந்துள்ளார். இது தொடர்பில் தெரிய வருவதாவது, சம்பவத்தன்று மகன் வீட்டினுள் பாட வேலை திட்டங்களில் ஈடுபட்டிருந்துள்ள நிலையில் சந்தேக நபரான தந்தை தனது மகனின் தலையில் பொல்லால் தாக்கியுள்ளார். பின்னர் சந்தேக நபரான தந்தை தனது உயிரை மாய்த்து கொள்ள முயன்று சுகவீனம் அடைந்துள்ளதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். இதனை அடுத்து தந்தையும் மகனும் பலாங்கொடை ஆதார வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டதாக போலீசார் மேலும் தெரிவித்துள்ளனர். இது தொடர்பான மேலதிக விசாரணைகளை பலாங்கொடை போலீசார் மேற்கொண்டு வருகின்றனர். போதகர் ஜெரோம் பெர்னாண்டோவுக்கு விதிக்கப்பட்ட வெளிநாட்டு பயண தடையை முழுமையாக நீக்கி கோட்டை நீதவான் நிலுப்புலி லங்காபுர உத்தரவிட்டுள்ளார். இனங்களுக்கு இடையே மத வெறுப்பை தூண்டும் வகையில் பிரசங்கம் செய்த குற்றச்சாட்டில் கைது செய்யப்பட்டிருந்த ஜெரோம் பெர்னாண்டோவுக்கு வெளிநாட்டு பயண தடை விதிக்கப்பட்டிருந்தது. வெளிநாடுகளில் நடைபெறும் மத நிகழ்ச்சிகளில் பங்கேற்பதற்கு தடையாக உள்ளதாக தெரிவித்து பயண தடையை நீக்க உத்தரவிடக் கோரி அவரது சட்டத்தரணிகள் கோரிக்கை விடுத்திருந்தனர்.
பாகிஸ்தானின் வடமேற்கில் ஹைபர் பக்துன்குவா மாகாணத்தில் பன்னு என்ற பகுதியில் உள்ள இராணுவ வளாகம் மீது நடத்தப்பட்ட குண்டு தாக்குதல் மற்றும் துப்பாக்கிச் சூட்டில் 15 பேர் பலியாகியுள்ளனர். இந்த தாக்குதலில் பொதுமக்களில் 9 பேர் உயிரிழந்துள்ளதோடு 20 பேர் காயமடைந்துள்ளனர். இதேவேளை இந்த தாக்குதலில் 8 வீடுகள் வரை அந்த பகுதியில் சேதமடைந்துள்ளதாக வெளிநாட்டு ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. கொழும்பு இலங்கை சுற்றுச்சூழல் நிபுணர்கள் நிறுவனம் தமது 17வது பொதுக்கூட்டம் வருடாந்த தொழில்நுட்ப அமர்வுகள் மற்றும் சுற்றுச்சூழல் ஒருங்கிணைப்பு 2025 நிகழ்வை மார்ச் மாதம் 27ஆம் தேதி நடாத்த திட்டமிட்டுள்ளதாக இலங்கை சுற்றுச்சூழல் நிறுவனத்தின் தலைவர் சிரானி ஜசரத்ன தெரிவித்துள்ளார். இலங்கை சுற்றுச்சூழல் நிபுணர்கள் நிறுவனம் சுற்றுச்சூழல் ஒருங்கிணைப்பு 2025 நிகழ்வை அறிவிப்பதற்காக கொழும்பில் திங்கட்கிழமை ஏற்பாடு செய்திருந்த ஊடகவியலாளர் சந்திப்பில் உரையாற்றும் போதே அவர் இதனை தெரிவித்துள்ளார். யாழ்ப்பாணத்தில் மோட்டார் சைக்கிளின் பின்னிருக்கையில் அமர்ந்து பயணித்த வயோதிப பெண் தவறி விழுந்த நிலையில் வைத்தியசாலையில் அனுமதித்த வேளை சிகிச்சை பலனின்றி உயிரிழந்துள்ளார். கோப்பாய் தெற்கைச் சேர்ந்த 79 வயதுடைய வயோதிப பெண்ணே உயிரிழந்துள்ளார். இந்த விடயம் தொடர்பில் மேலும் தெரிய வருவதாவது, குறித்த வயோதிப பெண் கோப்பாய் அஞ்சல் அலுவலகத்தில் உதவித்தொகை பெறுவதற்காக கடந்த மாதம் 17ஆம் தேதி சென்றுள்ளார். உதவித்தொகை பெற்ற பின் நடந்து வீடு திரும்பிக் கொண்டிருந்த வேளை பெண் ஒருவர் வயோதிப பெண்ணுக்கு உதவும் முகமாக அவரை தனது மோட்டார் சைக்கிளில் ஏற்றியுள்ளார். இதன்போது பின்னிருக்கையில் இருந்த வயோதிப பெண் தவறி வீதியில் விழுந்துள்ளார். காயமடைந்த பெண்ணை உடனடியாக கோப்பாய் வைத்தியசாலையில் அனுமதித்த நிலையில் அங்கிருந்து மேலதிக சிகிச்சைக்காக யாழ் போதனா வைத்தியசாலைக்கு மாற்றப்பட்டார். வைத்தியசாலையில் தொடர் சிகிச்சை பெற்று வந்த வயோதிப பெண் நேற்றைய தினம் சிகிச்சை பலனின்றி உயிரிழந்துள்ளார். சம்பவம் தொடர்பில் கோப்பாய் போலீசார் மேலதிக விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்றனர். இத்துடன் எமது லஞ்ச் பிரேக் செய்திகள் நிறைவடைகின்றன. தொடர்ந்து இணைந்திருங்கள் வெற்றி டிவியின் பிரதான செய்திகளுடன்.